நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பா, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, facebook account-ஐ நிரந்தரமாக delete பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சோசியல் மீடியாவுனாவே இப்போ வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ணாத நண்பர்களே இருக்க மாட்டோம். ஃபேஸ்புக் அப்படிங்கிறது ஒரு பலவிதமான யூசர்ஸுக்கு பயன்பட்டாலும் ஒரு சில தீமைகள் அதில் இருக்க தான் செய்யுது. அந்த மாதிரி சமயங்களில் ஃபேஸ்புக்கில் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டு நீங்கள் facebook account-ஐ அறவே நீங்கள் delete பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள் நண்பர்களே, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதற்கு முன்னாடி
இதுவரை நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே.
நண்பா, நார்மலாக நீங்கள் உங்கள் மொபைலில் வந்து எதில் நீங்கள் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்ளிகேஷனில் அதாவது ஃபேஸ்புக் அப்ளிகேஷனில் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை எதுவும் ப்ரௌசரில் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனாலும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் வந்து ப்ரௌசரில் யூஸ் பண்ணுறேன், க்ரோம் ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தான் வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இதில் எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 3 பார் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா சைடில் வந்து மெனு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். இதில் கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஹெல்ப் அண்ட் செட்டிங்ஸில் லாங்குவேஜ், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஹெல்ப் சென்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல மேலே பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் how to deactivate my account அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. அதுக்கு கீழே நீங்கள் டைப் பண்ணுறதுக்கு சேமாக ஒரு அதை ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க, how to I deactivate my அக்கௌண்ட்டுன்னு. அதை கிளிக் பண்ணுங்கள். நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா அதில் நம்ம அக்கௌண்ட் எப்படி டீஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்ட்டு சம் தியரி மாதிரி கொடுப்பாங்க. இதில் கீழே போனீங்க அப்படின்னா ப்ளீஸ் கண்டக்ட் அஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து அந்த பேஜுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடும். இதில் போனீங்க அப்படின்னா அதாவது உங்கள் அக்கௌண்ட்டு கன்ஃபார்மாக டீஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உங்கள் பாஸ்வேர்டை அதில் வந்து டைப் பண்ணணும். அதாவது உங்கள் ஃபேஸ்புக் பாஸ்வேர்டை அதில் டைப் பண்ணுங்கள். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக டீஆக்டிவேட் ஆகிடும். நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லி செட்டில்டு ஃபார் டெலிட்டேஷன் அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு கீழே ஒரு சம் தியரி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அக்கௌண்ட் வந்து 14 டேஸுக்கு, அதாவது 14 டேஸில் நம்ம அக்கௌண்ட் வந்து முழுமையாக வந்து டீஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 14 டேஸ்க்குள்ளே நம்ம அக்கௌண்ட்டை, அதாவது நம்ம வந்து கொடுத்துருக்க டீஆக்டிவேட் ரெக்யூஸ்ட்டை நம்ம வந்து திரும்ப வந்து கேன்சல் கொடுக்கணுன்னாலும் நம்ம வந்து கேன்சல் கொடுத்துக்கலாம். ஆனால் அந்த 14 டேஸுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து திரும்ப நம்ம அக்கௌண்ட்டை மீட்க முடியாது. அதை கூட மீட்கணும் அப்படின்னாலும் மீட்கலாம்.
அப்படி இல்லை நம்ம மீட்க வேணாம், முழுமையாக delete ஆகணும் அப்படின்னாலும் நம்ம வந்து அந்த 14 டேஸில் நம்ம அக்கௌண்ட் வந்து முழுமையாக delete ஆகிடும். நண்பா, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பருக்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. Thank you.